உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இளம் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய பேட்ட படத்தின் மீது ரசிகர்களிடம் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ரஜினியிடம் ரசிகர்கள் எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் ஒட்டுமொத்தமா இந்த படத்துல காட்டியிருக்காரு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். படு பயங்கரமான சூப்பர் ஸ்டார் Rajini வேரியன் தான் எந்த அளவிற்கு அவரை ரசித்துள்ளேன் என்பதை பேட்ட படம் மூலம் நிரூபிச்சிருக்காரு. அதை ரசிகர்களும் போஸ்டர்கள், ட்ரைலர் மூலம் பார்த்திருக்காங்க. பழைய Rajini மீண்டும் வந்துவிட்டார் என ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. அதற்கு ட்ரைலர் ஒன்றே போதும். படம் முழுவதும் தாறுமாறா இருக்கிறது என்று சில விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. தற்போது வர இங்குள்ள ரசிகர்கள் பயங்கரமா கொண்டாடிட்டு வரும் நிலையில அமெரிக்காவில் உள்ள Rajini ரசிகர்கள் வேற லெவல்ல கொண்டாடி தீர்த்திருக்காங்க. அவர்கள் ட்ரைலர்ல Rajini கூறும் ஒவ்வொரு வசனத்தையும் உன்னிப்பா கவனித்து ரசிக்கும் வீடியோ தற்போது வெளியாகி செம்ம வைரல் ஆகிருக்கு. படத்தின் புக்கிங் படுவேகமா நடந்துட்டு இருக்கு. திரையரங்க உரிமையாளர்கள் தரப்புல பேட்ட படத்திற்கு செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்துட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் சொந்த மாநிலமான கர்நாடகாவில அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு விருந்தளிக்கும் விதத்துல பேட்ட படம் கன்னடத்துல டப் செய்து வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அது பொங்கல் முடிந்து இரண்டு வாரம் கழித்து தான் வெளியாகுமா. மேலும் தமிழ்ல பேட்ட படம் வரும் பத்தாம் தேதி முன்னூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட திரையரங்குகளை வெளியிட போவதா விநியோகஸ்தர் ஜாக் மஞ்சு அறிவிச்சிருக்காரு. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தின் தொலைக்காட்சி ப்ரமோஷன் இன்னும் தொடங்கவே இல்லை. அவர்களது படத்தை அவர்களே சொந்த தொலைக்காட்சியில போடவில்லையா என்று ரசிகர்கள் ஷாக் ஆகியிருக்காங்க. ஆனா பேட்ட படத்தின் தொலைக்காட்சி ப்ரமோக்கள் நாளையில இருந்து ஒளிபரப்பாகுமா. தற்போது இந்த படத்தின் புக்கிங் எல்லாம் வச்சு பார்க்கும்போது படம் முதல் நாள் மட்டும் அறுபது கோடி வசூல் செய்யும் என கணிக்கப்படுது.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.